ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு டிஎன்பிஎஸ்சி கிங்டம் இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா திருக்குறளில் பொறையுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் உள்ள குரல்களுக்கான விளக்கம் தான் நம்ம பார்க்க போகிறோம் சரியா ஆல்ரெடி ரெண்டு வகுப்புகள் வந்து திருக்குறளில் நம்ம நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம் பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது செக் பண்ணிக்கோங்க இது மூணாவது வகுப்பு சரியா இதில் வந்து பொறையுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் உள்ள முதல் ஐந்து குரல்களுக்கான விளக்கம் தான் நம்ம பார்க்க போகிறோம் சரியா பொறையுடைமை அப்படின்னா என்னன்னா பிறர் செய்யும் துன்பங்களை பொருத்தல் சரியா பொறையிடமே அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா மற்றவங்க நம்மளுக்கு தரக்கூடிய துன்பங்களையும் மற்றவங்க நம்மளுக்கு கட தரக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நம்ம பொறுத்து போறது அப்படிங்கிறது அர்த்தம் சரியா இந்த பொருத்தல் குணம் நம்மள்ட்ட இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு என்னெல்லாம் நல்லது நம்மளுக்கு எவ்வளவு தூரம் அது வந்து நல்லது நம்ம ஏன் பொறுமையா போகணும் பொறுமையா போறதுனால என்ன சிறப்பு அப்படிங்கறத பத்தின ஒரு பத்து குரல் தான் வள்ளுவர் வந்து இந்த பொறையுடைமை அப்படிங்கிற அதிகாரத்துல வந்து சொல்லியிருக்காரு சோ இதுல முதல் ஐந்து குரல்களுக்கான விளக்கத்தை நம்ம இப்ப பார்க்க போறோம் சரியா சரி ஒன் பை ஒன்னா பாக்கலாம் நம்பர் ஒன் முதலாவது குரல் என்னன்னா அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க சரியா அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படின்னா அதாவது நம்ம வீடு கட்டுறதுக்கு நம்ம இல்லைன்னா வேற ஏதாவது பில்டிங் வந்து கட்டுறதுக்கு இல்ல குளங்கள் குளங்கள் வெட்டுறதுக்கு ஆறுகள் குளங்கள் இதுக்கெல்லாம் வந்து நம்ம நிலத்தை வந்து தோன் தோன்றோம் சரியா தோண்டி வந்து அதான் அகழ்வாரை நம்ம வந்து அகழ்ந்து வந்து அதை எடுக்கிறோம் தோண்டி வந்து நம்ம எடுக்கிறோம் அகழ்வாரை அப்படின்னா தோண்டுபவர் அப்படிங்கிறது பொருள் சரியா அப்ப வந்து தோன்றோம் அவங்கள பொறுத்துக்கிற அந்த நிலம் மாதிரி தம்மை பொருத்தல் தலை அப்படின்னு சொல்றாங்க இகழ்ந்து பேசுறாங்க நம்மளை சொல்லி பேசுறாங்க நம்மள்கிட்ட தவறா பேசுறாங்க அப்படின்னா அவங்கள பொறுத்துக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிறந்த பண்பு அப்படின்னு தலை சிறந்த பண்பு அப்படின்னு வந்து சொல்றாரு சரியா அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தன்னை தோண்டுபவரை தாங்கும் நிலத்தை போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை நம்மளை இகழ்ந்து பேசுறவங்களை பொறுத்துக்கிறவங்க தலை அப்படின்னா இங்க என்ன அர்த்தம் அப்படின்னா சிறந்த பண்பு அப்படின்னு அர்த்தம் அப்படின்னா தலை சிறந்தவங்க சரியா நிலத்தை மாதிரி நீங்க வந்து பொறுமையானவங்க நிலத்தில் வந்து நீங்க எவ்வளோ போர் போட்டாலும் சரி நம்ம என்ன தோணினாலும் சரி அது வந்து எவ்வளோ பொறுமையா இருக்கோ நிலம் வந்து எவ்வளோ பொறுமையா நம்மளை தாங்கிக்கிதோ அந்த மாதிரி நம்மளை இழிவுபடுத்தி பேசுறவங்களையும் நம்ம பொறுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது இந்த உலகத்திலே ஒரு தலை சிறந்த பண்பு அப்படின்னு வந்து சொல்றாங்க சரியா இதோட சொற்பொருள் பார்த்தோம் அப்படின்னா அகழ்வாரை அப்படின்னா தோண்டுபவரே அப்படின்னு அர்த்தம் இகழ்வார் அப்படின்னா இழிவுபடுத்துவோர் அதுக்கப்புறம் தலை அப்படின்னா சிறந்த பண்பு அப்படிங்கிறது அர்த்தம் சரியா அடுத்து ரெண்டாவது குரல் பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று சரியா பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று அப்படின்னு சொல்றாங்க இது என்னன்னா பிற செய்யற துன்பத்தை இப்ப நம்ம போற கு போன குரல் என்ன பார்த்தோம் அப்படின்னா பொறுத்துக்கிறதுனால என்ன சிறப்பு அப்படிங்கறது பார்த்தோம் பொறுமையா இருக்கிறது எவ்வளவு நல்லது அப்படிங்கறத பத்தி பார்த்தோம் ஏன்னா பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப அவசியம் ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம நிறைய விஷயங்கள் பாக்குறோம் ஆன்லைன்லயும் சரி மீடியாலையும் சரி நம்ம நிறைய விஷயங்கள் பாக்குறோம் நிறைய நல்ல மனிதர்கள் கூட பொறுமை இல்லாம ஒரு சில பிரச்சனைகள்ல வந்து மாட்டிக்கிறாங்க அந்த மாதிரிதான் பொறுமை அப்படிங்கிறது அதனாலதான் ரொம்ப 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 முக்கியமான ஒரு பண்பு அப்படின்னு வந்து சொல்றாங்க ஸோ இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த பொறுமை அப்படிங்கிறதே சிறந்த பண்பு ஆனா அதை விட ஒரு பெஸ்டான ஒரு விஷயம் இருக்கு அந்த பொறுமையா இருக்கிறதே தலை சிறந்த பண்பு அதை விட சிறந்த ஒரு பண்பு இருக்கு அது என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த குரல்ல சொல்லியிருக்கா அது என்னன்னா பொருத்தல் இறப்பினை என்றும் பொருத்தல்ங்கிறது ஒரு நல்ல குணம் தான் சரியா பிறர் செய்த துன்பத்தை வந்து நீங்க பொறுத்துக்கிறீங்க அப்படின்னா அது வந்து சிறந்ததுதான் இறப்பினை அப்படின்னா பிறர் செய்த துன்பத்தை இறப்பினைங்கிறது வந்து பிறர் செய்த துன்பம் பொருத்தல் அப்படின்னா நீங்க பொறுத்துக்கிறீங்க பிறர் செய்த துன்பத்தை நீங்க பொறுத்துக்கிறீங்க என்றும் ஆனாலும் அதனை மறத்தல் அதனினும் நன்று அதை நீங்க சுத்தமா மறந்துறது அதை விட நல்லதுன்னு சொல்றாரு பொறுத்துக்கிறது மற்றவங்க செய்யற துன்பத்தை நீங்க பொறுத்துக்கிறது சிறதான் தலை தான் ஆனா அதை விட சிறந்தது என்னன்னா அந்த துன்பத்தை நீங்க மறந்துடணும் அப்படி ஒன்று நடந்துச்சா அப்படிங்கிற அவன் என்னமோ பண்ணிட்டான்பா அவன் ஏதோ தெரியாம பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஏதோ அவங்க அவங்களுக்கு உள்ள அறிவு அவ்வளவுதான் அவங்களுக்கான ஒரு புரிதல் வந்து அவ்வளவுதான் அவங்க அவ்வளவுதான் அவங்களுக்கு நாலேஜ் அப்படிங்கிற மாதிரி நீங்க அதை ஈஸியா வந்து மறந்துட்டு போயிடணும் இதெல்லாம் ஒரு விஷயமா இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேஷுவலா வந்து அதை மறந்துட்டு அதை கடந்து போயிடணும் அது வந்து அதை விட சிறந்தது அப்படின்னு வந்து சொல்றாரு சரியா பொருத்தல் சிறப்பானதுதான் ஆனா அந்த பொருத்தலை விட நீங்க அந்த விஷயத்த மறந்துட்டீங்க அப்படின்னா அது வந்து அதை விட மிக சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்றாரு சரியா இதுல சொற்பொருள் என்ன அப்படின்னா பொருத்தல் அப்படின்னா பொறுத்து கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம் இறப்பினை அப்படின்னா பிறர் செய்த துன்பத்தை அப்படிங்கிறது அர்த்தம் சரியா இப்ப மூன்றாவது குரல் பார்க்கலாம் இது ஒரு குரல் நல்ல குரல் மூன்றாவது குரல் என்ன அப்படின்னா இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவா பொறை அப்படின்னு வந்து சொல்றாரு சரியா இன்மையுள் இன்மை விருந்தோரால் இன்மை அப்படின்னா இன்மை அப்படின்னா வறுமை அப்படின்னு அர்த்தம் சரியா இன்மையுள் இன்மை இன்மையுள் இன்மைனா வறுமையிலே வறுமை வறுமையிலே வந்து கொடிய வறுமை என்னன்னா நம்ம வீட்டுக்கு வர விருந்தோ விருந்தாடிகளை விருந்தோர்கள் வராங்க தெரியுமா நம்ம வீட்டுக்கு வர கிஷ்ட விருந்தோ விருந்தோர்களை நம்மனால கவனிக்க முடியாம போறதுதான் அப்படின்னு வந்து சொல்றாரு சரியா ஏன்னா குடும்பம்னால இப்ப வந்து நிறைய மாறிடுச்சு இப்பெல்லாம் யாருமே நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிற காலம் ஆயிடுச்சு ஆனா முன்னாடியில இருந்து எப்படின்னா தமிழர்களோட பண்பாடு எப்படின்னா நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தோர்களை உபசரிக்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு கடமையாக வந்து பார்த்தாங்க சரியா அதுக்காக தான் அந்த காலத்தில் விசேஷங்கள் கோயில் திருவிழாக்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சு ஏன்னா அப்போ தான் நம்ம ஊர் விட்டு ஊர் போவோம் நம்ம அங்கே போய் நாலு பேர் வீட்டில் தங்குவோம் நம்ம வீட்டுக்கு நாலு பேர் வருவாங்க போவாங்க அந்த ஒரு விருந்தோம்பலுக்காக தான் வந்து அந்த காலத்தில் வந்து குடும்பம் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு அதை வந்து விருந்தோம்பல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன் கொடுத்தாங்க ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது இப்போ வந்து நம்ம நிறைய பேர் வந்து எதுக்குடா வராங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற நிலைமைக்கு வந்து வந்துட்டாங்க சரியா ஆனால் அதை வந்து வள்ளுவர் எப்படி சொல்றாரு அப்படின்னா இன்மையுள் இன்மை விருந்தோரால் அதாவது வறுமையிலே மிகப்பெரிய வறுமை என்னன்னா நீ வந்து வீட்டுக்கு வர விருந்தாடிகளை வந்து கவனிக்காம போறதுதான் ஆனா வன்மையுள் வன்மை அதை விட வலிமையிலேயே வலிமை எது அப்படின்னா மடவா பொறை அப்படின்னு வந்து சொல்றாரு மடவா அப்படின்னா என்னன்னா அறிவற்றவர்கள் சரியா தவிர்த்தல் அதாவது ஓரால் இது வந்து ஓரால் இன்மை அப்படின்னா இன்மையிலின்மை விருந்தோரால் ஓரால் இந்த ஓரால் வருது பாத்தீங்களா இந்த இடத்துல இது என்னன்னா விருந்தோர்களை வந்து தவிர்க்கிறது அதுதான் வறுமையிலே வறுமை ஆனா வலிமையிலே வலிமை எதுனா மடவா பொறை அறிவில்லாதவர்கள் பேசுவதை பொறுத்துக்கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம் சரியா மடவார்னா அறிவற்று அறிவற்றோர் அப்படின்னு அர்த்தம் பொறை அப்படின்னா பொறுத்து கொள்ளுதல் அப்ப அறிவு அறிவு இல்லாம ஒரு மெச்சூரிட்டி இல்லாம பேசுறவங்கள்ட்ட போய் நம்ம சண்டை போட்டுக்கிட்டு அவங்கள்ட்ட வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு அப்படி இருக்கிறத விட்டுட்டு அந்த மாதிரி பேசுறவங்களை நீங்க அதை வந்து பொறுத்துக்கிட்டு நீங்க கடந்து போயிட்டீங்க அப்படின்னா அதுதான் உங்கள்ட்ட இருக்கிற வலிமையிலேயே மிகப்பெரிய வலிமைன்னு சொல்றாங்க சரியா விருந்தினரை வரவேற்க இயலாத தவிர்க்கும் நிலை வறுமையுல் கொடிமிய வறுமையாகும் அதுபோல அறிவற்றார் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல் வலிமையுள் சிறந்த வலிமையாகும் பொருள் இதோடைய சொற்பொருள் இன்மை ஓரால் அப்படின்னா தவிர்த்தல் மடவார் அப்படின்னா அறிவற்றார் அப்படிங்கிறது சரியா அணி வந்து எடுத்துக்காட்டு ஓமை அணி இதை முக்கியம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க அடுத்தது நான்காவது குரல் நாலாவது குரல் வந்து நிறைவுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் சரியா இந்த குரலினுடைய விளக்கம் என்னன்னா இப்போ ஒருத்தவங்கள்கிட்ட நிறைய நல்ல குணங்கள் இருக்கும் நான் அதான் முதலே சொன்னேன் நிறைய நல்ல குணங்கள் இருக்கும் அவங்க சிறந்தவங்களா இருப்பாங்க ஆனா பொறுமை இல்லாததுனால அந்த நல்ல குணங்கள் எல்லாம் இருந்தாலுமே அவர் வந்து ஒரு தப்பானவரா அவர் வந்து ஒரு கெட்டவரா பாக்குற மாதிரி ஆயிரும் சரியா நம்ம இப்பயே வந்து நிறைய பேரை வந்து பாத்திருக்கோம் பொறுமையினால சாதிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க மகாத்மா காந்தியை சொல்லலாம் ஜீசஸ் சொல்லலாம் இந்த மாதிரி பொறுமையா இருந்தவங்கலாம் வந்து நிறைய பேர் இருக்காங்க ஆனா அந்த பொறுமையை வந்து அந்த நல்ல குணங்கள் இருந்துமே அந்த பொறுமை இல்லாம அந்த ஒரு நல்ல பேரை தவற விட்டவங்களும் நிறைய பேர் இருக்காங்க சரியா ஏன்னா நிறைய பேர் நம்ம வந்து பாக்குறோம் நிறைய மீடியாஸ்லயே பாக்குறோம் ஒரு சில பேர் வந்து தப்பா பிகேவ் பண்றது இந்த மாதிரி கோவப்படுறது சடனா ஒரு ஒரு பொது இடத்துல ஒரு பெரிய மரியாதை வச்சிருப்பாங்க அவர் மேல ஒரு பெரிய ஆனா வந்து அவர் ஒரு பொது இடத்துல ஒரு சாதாரணமா ஒரு கோவப்படுறது ஒரு மெச்சூரிட்டி இல்லாம நடந்துக்கிறது அவர் இவ்வளோ நாளா எவ்வளவு நல்ல பேர் சம்பாரிச்சு வச்சிருந்தாரோ அது எல்லாத்தையுமே மொத்தமா உடைச்சிரும் சரியா அந்த மாதிரி தான் அதுதான் இதனுடைய இந்த குரலினுடைய விளக்கம் என்னன்னா நல்ல குணங்கள் வந்து நம்மளை விட்டு போகாம இருக்கணும் அப்படின்னா நம்ம பொறுமையை கடைபிடிக்கணும் அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்றாரு சரியா நிறைவுடைமை நீங்காமை வேண்டின் நல்ல குணங்கள் உங்களை விட்டு நீங்காம இருக்கணும் அப்படின்னா பொற போற்றி ஒழுகப்படும் பொறுமையா இருக்கிறத நீங்க போற்றி பின்பற்றணும் நீங்காதி இருக்க வேண்டுமானால் பொறுமையை நாம் போற்றி கடைபிடித்தல் வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு சால்பு நல்ல குணங்கள் அப்படின்னு அர்த்தம் அஞ்சாவது குரல் அஞ்சாவது குரலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன்றாக வையாரே வைப்பர் பொருத்தாறை பொன் போர் பொதிந்து அப்படின்னு சொல்லியிருக்காரு சரியா ஒரு தாறை ஒன்றாக ஒருத்தார் அப்படின்னா தீங்கு செய்யறவங்க தீங்கு செய்யறவங்க தவறு செய்யறவங்க இந்த தண்டிக்கிறவங்க அதாவது மற்றவங்கள தண்டிக்கிறவங்க இதெல்லாம் வந்து தண்டித்தவரை அப்படிங்க ஒரு அப்படின்னா தண்டித்தவரை அப்படின்னு அர்த்தம் ஒன்றாக வையாரே அப்படின்னா ஒரு பொருட்டாக இந்த உலகம் வந்து மதிக்காது சரியா ஒன்றாக அப்படின்னா பொ ஒரு பொருட்டாக இந்த உலகம் வந்து மதிக்காது ஆனா மதி வைப்பர் மதிப்பாங்க யார மதிப்பாங்க பொறுத்தாரே பொன் போர் பொதிந்து அப்படின்னு சொல்றாரு பொறுமையா இருக்கிறவங்களை பொன் போர் பொதிந்து வச்சுக்கிறவாங்க அதாவது பொதிந்து வைப்பர்னா மன